بسم الله الرحمن الرحيم. عم يتساءلون عن النبأ العظيم الذي هم فيه مختلفون. كلا سيعلمون ثم كلا سيعلمون. ألم نجعل الأرض مهادا والجبال أوتادا وخلقناكم أزواجا وجعلنا نومكم سباتا وجعلنا الليل لباسا وجعلنا النهار معاشا.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்கினிய சகோதரர்களே, இறைவன் நமக்கு தந்திருக்கக்கூடிய அருள்கொடைகள் அதனுடைய கணக்கீடை எடுத்துக்கொண்டால் ஏராளமான அருள்கொடைகளை அல்லாஹ் நமக்கு வழங்கியிருக்கிறான். பொருளாதாரம் என்பது அல்லாஹ் தந்திருக்கக்கூடிய அருள்கொடைகளில் ஒன்று. நமக்கு தந்திருக்கக்கூடிய உடல் அமைப்புகள் அது இந்த உலகில் அல்லாஹ் நமக்கு தந்திருக்கக்கூடிய அருள்கொடைகளில் ஒன்றுதான். இது மாதிரி அல்லாஹ் ஏராளமான அருள்கொடைகளை இந்த உலக வாழ்க்கையில் அல்லாஹ் நமக்கு தந்திருக்கிறான். அந்த அருள்கொடைகளிலே மிக முக்கியமான ஒரு அருள்கொடை என்னவென்று சொன்னால், அல்லாஹ் நமக்கு தந்திருக்கக்கூடிய பிள்ளை செல்வம் என்பது ஒரு அருள்கொடை. பிள்ளைகளை அல்லாஹ் கொடுத்திருப்பது, அவர்களை நாம் வளர்ப்பது, அவர்களின் மூலமாக ஏராளமான நன்மைகளை இந்த உலகத்தில் அடைந்து கொள்வது, இது மாதிரி அல்லாஹ் இந்த உலகத்திலே நமக்கு தந்திருக்கக்கூடிய அருள் கொடைகளில் பிள்ளை செல்வமும் ஒரு அருள் கொடையாக இருக்கிறது. நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இளமையெல்லாம் தளர்ந்து அவர்கள் முதுமை பருவத்தை அடையும் போது அல்லாஹ் அவர்களுக்கு இஸ்மாயிலையும் இஸ்காக்கையும் அல்லாஹ் கொடுக்கிறான். அதை பெற்ற பிறகு அவர்கள் என்ன சொல்லுகிறார்கள்? அல்ஹம்துலில்லாஹ், எனக்கு இந்த முதுமை வயதில் எனக்கு இந்த குழந்தைகளை கொடுத்த அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும். அதை ஒரு பாக்கியமாக அல்லாஹ் தந்திருக்கக்கூடிய ஒரு கிருபையாகவே அல்லாஹ் என்ன செய்யறாங்க, திருமறை quran ல நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னதாக அல்லாஹ் quran ல எடுத்து காட்டுகிறான். அப்ப பிள்ளை செல்வம் என்பது அல்லாஹ் நமக்கு தந்திருக்கக்கூடிய அருள் கொடைகளில் முக்கியமான ஒரு அருள் கொடை. ஆனா அருள் கொடையாகவே அது இருந்தாலும் கூட திருமறை quran ல சில இடங்களில் அந்த குழந்தை செல்வம், பிள்ளை செல்வங்களை பற்றி அல்லாஹ் நமக்கு சொல்லும் போது சில அறிவுரைகளை அல்லாஹ் நமக்கு சொல்லி காட்டுகிறான். எட்டாவது அத்தியாயம் இருபத்தி எட்டாவது வசனத்துல அல்லாஹ் சொல்லி காட்டுறான். வஅலமு அன்னமா அம்வாலுக்கும் வ அவுலாதுக்கும் ஃபித்னத்துன். நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள், உங்களுடைய பொருள் செல்வமும் உங்களுடைய பிள்ளை செல்வமும் ஒரு ஃபித்னத்து தான், உங்களுக்கு அது ஒரு சோதனை தான் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அப்ப எந்த குழந்தை, எந்த பிள்ளைகள் நமக்கு அருள்கொடையாக இருந்ததோ, பாக்கியமாக இருந்ததோ, அந்த அருள்கொடையை பற்றி திருமறை quran இல சொல்லும் போது அல்லாஹ் இன்னொரு இடத்துல எப்படி சொல்லி காட்டுறான், இதை உங்களுக்கு இதை நாம் சோதனையாக ஆக்கியிருக்கிறோம். பிள்ளைகளை நீங்கள் சரியாக வளர்த்தீர்களா, தரமாக வளர்க்கிறீர்களா? அந்த குழந்தை செல்வம் உங்களுக்கு அல்லது உங்களை பெற்றோர்களாக அவர்கள் பெற்றதற்கு நல்ல பலன்களை அவர்கள் இந்த உலகிலே அடைந்திருக்கிறார்களா? மறுமையிலும் இறைவா, இந்த பெற்றோரை நான் அடைந்ததிலே ரொம்ப பாக்கியத்தை அடைந்திருக்கிறேன். என்னுடைய ஒழுக்க விஷயத்தில், என்னுடைய மார்க்க விஷயத்தில், என்னுடைய எல்லா விஷயங்களிலும் இவர்கள் கண்காணிப்பாக இருந்தார்கள், தரமாக வளர்த்தார்கள் என்று நாளைக்கு இந்த குழந்தை செல்வங்கள், இந்த பிள்ளை செல்வங்கள் நாளைக்கு அல்லாஹ்விடத்திலே போய் சான்று பகிரும் என்று இருந்தால் அந்த சோதனை ஃபித்னத்தில் நாம நல்ல ஒரு வென்றவர்களாக இருப்போம். இதற்கு மாற்றமாக வேற எதையாவது மறுமையில போய் நம்ம பிள்ளைகளை சொல்லிட்டுனா அது நமக்கு இடையூறாக பெரிய சோதனையாகத்தான் இருக்கும். அதே மாதிரி திருமறை quran ல பதினெட்டாவது அத்தியாயம் நாற்பத்தி ஆறாவது வசனத்துல அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், அல் மாலு வல் பனுன சீனத்துன். இந்த மால் செல்வம் என்பதும் உங்களுடைய பிள்ளைகள் என்பதும் அலங்காரம் தான், கவர்ச்சி. இந்த ஒரு ஒரு இடத்தை எடுத்துக்கொண்டால் அதுல லைட் நல்ல விழுங்கும், நல்ல போக்கஸ் லைட் வைப்பாங்க, பயங்கரமான ஒரு செட்டப்புகளா இருக்கும், பெயிண்ட் அடிப்பார்கள், வெள்ளை அடிப்பார்கள். இதெல்லாம் இதனுடைய பார்வை என்ன? இதை நம்ம எப்படி புரிந்து கொள்வோம்? இதெல்லாம் ஒரு கவர்ச்சிகள். அழகான ஒரு பெயிண்ட் அடிச்சிருக்குங்கிறதுனால சாப்பாடு ஃப்ரீயா கிடைச்சிருமா ஒரு வீட்டுக்கு போனா? கிடைக்காது. அது ஒரு கவர்ச்சி. அதே மாதிரிதான் இந்த உலக வாழ்க்கையிலே உங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கக்கூடிய பிள்ளை செல்வம் என்பது ஒரு கவர்ச்சி தான், ஒரு அலங்காரம் தான். இந்த கவர்ச்சியை கொண்டு, இந்த அலங்காரத்தை கொண்டு நீங்கள் சரியாக பயன்படுத்துவீர்கள் என்று இருந்தால் அதே அந்த பிள்ளைகளுக்கும் அந்த குழந்தைகளுக்கும் அவர்களுக்கும் வெற்றியாக அமையும், நமக்கும் வெற்றியாக அமையும் மறுமையிலே. அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அவங்க ஒரு சம்பவத்தை எடுத்து சொல்றாங்க. அதாவது அவங்க ஒரு முறை இருக்கிறாங்க, ஒரு பெண்மணி அவங்க வந்து யாசகம் கேட்கிறாங்க. அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடத்திலே யாசகம் கேட்கிறார்கள். உடனே அவங்க என்ன செய்யறாங்க, ஒரு பேரிச்சம்பழத்தை எடுத்து அந்த யாசகம் கேட்கக்கூடிய பெண்மணிக்கு கொடுக்கிறார்கள். அந்த பெண்மணி என்ன செய்யறாங்கன்னா, அந்த பேரிச்சம்பழத்தை இரண்டாக பிளந்து ஒன்னே இன்னொரு குழந்தைக்கும் இன்னொன்னு இன்னொரு குழந்தைக்கும் கொடுக்கிறாங்க. அப்ப இதை அப்படியே பார்த்துக்கிட்டு ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே வந்து இந்த சம்பவத்தை சொல்றாங்க. அல்லாஹ்வுடைய தூதரே, இப்படி ஒரு சம்பவம் நடந்துச்சு, நான் ஒரு பேரிச்சம்பழம் கொடுத்தேன், அவங்க சாப்பிடல, ஆனா பிள்ளைகளுக்கு பகிர்ந்து கொண்டு கொடுத்தார்கள். உடனே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, அந்த பிள்ளைகள் நாளைக்கு மறுமை நாளில் அவர்களுக்கு நரகத்தினுடைய ஒரு திரையாக இருக்கும். இந்த செயல் என்னவா இருக்குது? திரை மாதிரி ஆயிரும். அல்லாஹ் பாப்பா, அல்லாஹ் கவனிப்பான்ல, நீ என் பிள்ளை, நான் எத்தனை பிள்ளை பெற்றாலும் சரி, நீ சாப்பிடுறியா, சட்டை போடுறியா, ஒழுங்கா இருக்கிறியா, அது எனக்கு தேவையில்லை. என் வயிறு நிறையுதா, நான் கரெக்டா சட்டை போடுறேனா, இப்படின்னு இல்லாமல் பெற்றோர்கள் தங்களுடைய பிள்ளைகள் குறித்து சிந்திக்கும் போது அவர்களுடைய உணவு, உடை, அவர்களுடைய ஒழுக்கம், கற்பு, இது மாதிரி எல்லா விஷயங்களிலும் அவர்கள் கவனம் செலுத்துவார்கள் என்று இருந்தால் அந்த கவனத்திற்கான பயனை அவர்கள் எப்போது எங்கே அடைவார்கள்? மறுமையில அடைந்து கொள்வார்கள். அல்லாஹ் கூலியை வீணாக்குவானா? ஒரு முறை பெண்கள் எல்லாம் அல்லாஹ்வுடைய தூதரிடத்திலே வருகிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதரே, நீங்க நிறைய செய்திகளை சொல்றீங்க, ஆனா பெண்களாகிய எங்களுக்கு ஏதாவது நேரம் ஒதுக்கி எதையாவது சொல்றீங்களா?
எங்களுக்கு ஏதாவது சொல்லணும்ல அப்படிங்கிற மாதிரி அல்லாஹ்வுடைய தூதரிடத்திலே பெண்கள் கோரிக்கை வைக்கிறார்கள். உடனே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், சரி இந்த நேரத்துல இந்த நாள்ல எல்லாரும் ஒண்ணா வாங்க அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் வர வைக்கிறாங்க. வச்ச உடனே பெண்களுக்கு அவர்கள் அறிவுரை கூறுகிறார்கள். அந்த அறிவுரை கூறும்போது அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, ஒரு பெண்மணி அவர் இறப்பதற்கு முன்பாக, அதற்கு முன்பாக மூன்று குழந்தைகளை இறந்து விட்டால், வாழும்போது பெற்றோர் வாழும்போது பிள்ளைங்க மூணு பேர் இருந்து மூணு பேர் இறந்துட்டாங்க, அப்படியான ஒரு சூழ்நிலையை அந்த பெற்றோர்கள் அடைவார்கள் என்று இருந்தால் நரகத்திற்கும் அவர்களுக்கும் ஒரு திரையாக அந்த குழந்தைகள் நிற்கும் அப்படின்னு சொல்லி அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க. உடனே ஒரு பெண்மணி ரொம்ப ஆர்வமா எந்திரிச்சு, அல்லாஹ்வுடைய தூதரே, ரெண்டு ரெண்டு பேர் இறந்தா ரெண்டு பேர் இறந்தாலும் இதுதான் அப்படின்னு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க. எதுக்கு இப்படி சொல்றாங்க? ஒரு பிள்ளையை ஒரு குழந்தையை நாம் பெற்றெடுத்தால் பிள்ளைக்கும் பெற்றோருக்கும் பாசம் வந்துருது, ஒரு இணைப்பு வந்துருது. மூத்தாயிடுச்சு, மூத்தாயிடுச்சுன்னா அடுத்த நிலை என்ன? அல்லாஹ்வை சபிக்காம, அல்லாஹ்வினுடைய தகுதியை இழிவு செய்யாம, என் குழந்தையை தான் எடுக்கணுமா, இப்படியெல்லாம் எனக்கு ஆகணுமா, ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு ரெண்டு வருஷத்துக்கு இப்பதான் ஒரு குழந்தை பிறந்திருக்கு, அதுவும் இறந்து போச்சே, அல்லாஹ்வுடைய கருணையில அல்லாஹ்வுக்கு கருணை இருக்கிறதா இல்லையா? இது மாதிரி எந்த வாசகங்கள் சபிக்கக்கூடிய எந்த வாசகங்களும் இல்லாம யார் கொடுத்தானோ அவன் எடுத்துக்கொண்டான். அல்லாஹ் கொடுத்திருக்கிறான் செல்வத்தை, அல்லாஹ் என்று அல்லாஹ் இந்த பிள்ளை செல்வங்களை அல்லாஹ் கொடுத்திருக்கிறான், அவன் எடுத்து விட்டா இப்ப நாங்க என்ன செய்ய முடியும் அப்படிங்கிற அந்த பொறுமை, இந்த தன்மை எப்ப ஏற்படுது? அல்லாஹ் பிள்ளைகளை கொடுத்து அதை எடுக்கும் போதுதான் பெற்றோர்கள் அந்த நன்மையை அடைகிறார்கள். அப்ப இது மாதிரி அல்லாஹ் நிறைய வைத்திருக்கிறான். நமக்கு பிள்ளைகளை அல்லாஹ் கொடுத்திருக்கிறார் என்று சொன்னால் அது அல்லாஹ் தந்திருக்கக்கூடிய அருள் கொடை, அது அல்லாஹ்வின் பார்வையில் ஒரு சோதனை, அது அல்லாஹ்வினுடைய பார்வையில் அது ஒரு அலங்காரம். இப்போ நமக்கு இருக்கக்கூடிய பருவ வயது பிள்ளைகளோ அல்லது அதற்கு கீழ் நிலையில் உள்ள பிள்ளைகளோ யாராக எடுத்துக்கொள்வோம், எனக்கு என்னங்கிற மாதிரி நம்ம அவங்களோடு இருக்கக்கூடாது. இப்ப இருக்கக்கூடிய காலம் எப்படி இருக்கிறது? ஒரு வீட்டுக்குள்ள போறோமா, தகப்பனார பார்த்தா செல்போனை வச்சிருக்கிறார், அவரு உட்கார்ந்து செல்போனுக்குள்ள அப்படி பேசிக்கிட்டே இருக்கிறார். தாயாரு அவங்க ஒரு பக்கம் செல்போனு, அவங்க அது என்னமோ என்ன செய்யறாங்க, சொந்தக்காரங்களுக்கு வாட்ஸ்அப்ல போட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. ஒரு ரெண்டு பிள்ளைகளா அதுங்க சோபா செட்ல உட்கார்ந்துக்கிட்டு அதுக்கு ஒரு ரெண்டு செல்போனு. வீட்டுல விருந்தாளி வந்தாங்கன்னா, ஆஹ் யாருப்பா அது விருந்தாளி வந்திருக்கிறாங்க, இந்த தண்ணியை கொடு கொடுத்துக்கிட்டு விருந்தாளி என்ன செய்யறாரு, ஒரு செல்போன் எடுத்து இப்படி இப்படின்னு. அப்ப எல்லாருமே என்ன செய்யறாங்கன்னா பக்கத்துலதான் இருக்கிறாங்க. இவர் அஸ்ஸலாமு அலைக்கும் பக்கத்துல உள்ள ஒரு ஆளுக்கு போடுறாரு, அவரு அலைக்கும் சலாம், இவர் இங்க. யாருமே மேனுவலா பேச்சுவார்த்தையே இல்லை. சைக்காலஜியாக ஒருவரை பார்த்து, கண்ணை பார்த்து, அவங்க உன்னை சொன்ன உடனே சிரிக்கிறாங்களா கோவப்படுறாங்களா இதெல்லாம் பார்த்து, தண்ணி வேணுமான்னு சொன்னா வேண்டாங்க இப்படிங்கிற அந்த உணர்வுகளுக்கு ஏற்ற மாதிரி கொடுக்கிறது. பல விஷயங்கள் இருக்கிறது. எதுவுமே இல்லாமல் செல்போன்களோடு இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு காலத்துல நம்முடைய பிள்ளைகளுடைய ஒழுக்கம், உங்க பிள்ளை ஒழுக்கமா இருக்குதா, கண்ணியமா இருக்குதா, அழகா வளருதா, ஆனா நல்லா வளருத, எனக்கு தெரியாத பல விஷயங்களை அவன்கிட்ட இருந்து போன்ல கத்துக்கிட்டேன், இதை எப்படி டவுன்லோட் பண்ணணும், இதை எப்படி அப்லோட் பண்ணணும், இதெல்லாம் அவங்க சொல்லிதாங்க எனக்கு தெரியணும். இது இது வந்து இந்த வளர்ச்சி தேவைதான். இது நம்முடைய உலக வளர்ச்சி. இதன் மூலமாக நம்முடைய உலக அறிவை பெருக்கிக் கொள்ளலாம், செதுக்கிக் கொள்ளலாம். ஆனால் நம்முடைய குழந்தைகளை, பிள்ளைகளை இன்னும் செதுக்க வேண்டியது இருக்கிறது. மற்றவர்கள் போல, வேறு வேறு சமூகம் போல எனக்கு என்னன்னு போயிட முடியாது. அவர்கள் மார்க்க விஷயத்திலே முதல்ல அவர்களை உறுதிப்படுத்துவதாக இருந்தால் மார்க்க விஷயத்தில் அவர்களை உறுதிமிக்க குழந்தைகளாக மாற்ற வேண்டும். என்ன பருவ வயது பிள்ளைகளாக இருக்கட்டும், நெருப்பு மாதிரி இருக்கணும். அல்லாஹ்வினுடைய மார்க்க விஷயத்தில், சட்டத்திட்ட விஷயங்களில் அல்லாஹ்வுக்கு இணை வைப்பது அது ஒரு பெரிய பாவம் என்று சொன்னால் நம்முடைய குழந்தைகளினுடைய உள்ளங்கள் அப்படியே என்ன செய்யணும், உடனே ஏற்றுக்கொள்ளும்படியாக இருக்க வேண்டும். திருமறை quran அழகான ஒரு சம்பவத்தை நமக்கு சுட்டி காட்டுகிறது. நபி யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவங்க மௌத்தாகக்கூடிய கண்டிஷன்ல இருக்கிறாங்க. பிள்ளைகள் எல்லாம் அழைக்கிறாங்க, பிள்ளைங்களே வந்துருங்க அப்படின்னு அழைக்கிறாங்க. அழைத்த பிறகு பிள்ளைங்கள்ட்ட அவங்க சொல்றாங்க, என் அருமை மக்களே, என்னுடைய காலத்திற்கு பிறகு நீங்கள் யாரை வணங்குவீர்கள்? இப்படி ஒரு கொஸ்டினை யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தங்களுடைய குழந்தைகளுக்கு வைக்கிறார்கள். உடனே பிள்ளைங்கள் என்ன சொல்லுது, தந்தையே, உங்களுடைய இறைவனும் உங்களுடைய முன்னோருடைய இறைவனுமாகிய, அதாவது இப்ராஹிம், இஸ்காக் இவர்கள் வணங்கிய அந்த ஏக இறைவனையே நாங்கள் வணங்குவோம்.
நாங்கள் கட்டுப்படுவோம். திருப்தி எப்படி இருக்கும்? அதை இறக்கக்கூடிய தருவாயில தன்னுடைய பிள்ளைகளினுடைய அந்த ஸ்டேட்டஸை கேட்கும் போது, அந்த வாக்குமூலங்களை கேட்டு ஒரு தகப்பனாருடைய மரணம் இருக்கும் போது எவ்வளவு மகிழ்ச்சியாக இருக்கும், எவ்வளவு இன்பகரமான ஒரு மரணமாக அது இருக்கும். அதே மாதிரி திருமறை quran ல இன்னொரு இடத்துல அல்லாஹ் அழகா சொல்லி காட்டுறான். நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கனவு காண்றாங்க. தன்னுடைய மகன் இஸ்மாயிலை அறுத்து பலியிடுவது போல கனவு காணுகிறார்கள். மகனை கூப்பிட்டு கேட்கிறாங்க, மகனே இப்படி ஒரு கனவு கண்டுட்டு என்ன செஞ்சுக்கிடலாம் அப்படின்னு அவங்க கேட்கிறாங்க. உடனே மகனார் சொல்லுகிறார், தந்தையே, நீங்க அல்லாஹ் எதை கட்டளையிட்டானோ அதை நீங்க செஞ்சிருங்க, என்னை நீங்கள் பொறுமையாளர்களில் ஒருவராக காண்பீர்கள். கழுத்து அறுக்க தந்தை தயாராக இருக்கும் போது கழுத்தை கொடுக்க ஒரு பிள்ளை சொல்லுகிறது, அல்லாஹ்வினுடைய திருப்தி இதுதான் என்று இருந்தால் நான் என்னுடைய தலையை கொடுக்க தயார். குழந்தை சொல்லுது, பிள்ளை சொல்லுது. அப்ப எப்படி இருக்கும்? அந்த அந்த மாதிரியான ஒரு நிலையிலே வாழ்ந்திருக்கக்கூடிய நம்முடைய குடும்பங்கள். எதுக்கு இதை நம்ம சொல்றோம்னு சொன்னா, இன்னைக்கு நாம் வாழக்கூடிய காலங்கள்ல நிறைய தொலைத்தொடர்பு சாதனங்கள் இருக்கிற காரணத்தினால அசத்தியவாதிகளினுடைய கொள்கைகள் திருமறை quran உக்கு நபி வழிக்கு மாற்றமாக சொல்லக்கூடிய ஏராளமான கொள்கைகள் சகட்டு மேனிக்கு உங்களை வந்து அடையும், நம்முடைய பிள்ளைகளை வந்து அடையும். வாட்ஸ்அப்பை திறந்து பார்த்தீங்கன்னு சொன்னா, அல்லது வேற வேறு எந்த வாட்ஸ்அப்பும் கிடையாது, அதையே பார்க்கக்கூடிய ஒரு நண்பர்களிடத்திலே பழகினாலும் சரி, உடனே ஒரு கருத்தை எடுத்து வைப்பார். என்னன்னு, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சூனியம் வைக்கப்பட்டிருப்பது சரிதான், ஆதாரபூர்வமான hadees தான். எப்படிப்பா சொல்ற? இந்த பாரு, இவர் எழுதியிருக்கிறாரு, இந்த அறிஞர் யார் தெரியுமா, வெளிநாட்டுல எவ்வளவு பிரபலம் தெரியுமா, அரபு இலக்கணம் எவ்வளவு படிச்சவர் தெரியுமா, இப்படின்னு சொல்லி பலிகட்ட கொள்கைகள். நாம நம்ம எப்படி நம்ம பிள்ளைய வளர்க்கணும்னு ஆசைப்படுறோம்? தர்காக்கு போக கூடாது, தரிகாக்கு போகக்கூடாது, இறந்தவர்களிடத்திலே கையேந்த கூடாது, அல்லாவை தவிர வேறு யாரிடத்திலும் உன்னுடைய பிரார்த்தனை இருக்கக்கூடாது, மதுகப்பு மாயை என்றதை ஒழிக்க வேண்டும். இதெல்லாம் நம்முடைய பிள்ளைகளுக்கு அடிச்சுவடி கூட சிந்தனையில் அது உதிச்சிடக்கூடாதுன்னு நெருப்பு மாதிரி பிள்ளைகளை கவனிக்க வேண்டிய பொறுப்பில் உள்ள பெற்றோர்களாக இருக்கக்கூடிய நம்ம நம்முடைய பிள்ளைகளிடத்திலேயே ஈஸியாக இலகுவாக வழிகட்ட கருத்துக்களை எல்லாம் என்ன செஞ்சிருவாங்க, அள்ளி விட்டுருவாங்க. ஒரு கட்டத்துல அந்த பிள்ளைங்க வழிகட்டு கூட போயிடலாம். அப்ப எப்படி யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பயந்தார்களோ அது மாதிரி பயம் நமக்கு வேணும்ல, பயப்படணும்ல. நம்முடைய பிள்ளை, நம்முடைய குழந்தை செல்வம் இந்த துன்யாவில் கொள்கை ரீதியாக வெற்றி அடைய வேண்டும், மறுமையிலும் வெற்றி அடைய வேண்டும். நாளைக்கு பேர் சொல்லணும், யா அல்லாஹ், என்னுடைய இந்த கொள்கை உறுதிக்கு என்னுடைய தாய் தான் காரணம், என் தகப்பனார் தான் காரணம், அவருடைய நடவடிக்கைகள் காரணம், அவருடைய பேச்சுக்கள் காரணம் என்று சொல்லும் என்று இருந்தால் இதை விட உலகத்துல வேற பாக்கியம் வேணுமா? பொருளாதாரம் எல்லாம் இருக்கட்டும், அதெல்லாம் பெரிய பாக்கியம் தான். இதை விடவா உலகத்தில் ஒரு பெரிய பாக்கியம் இருக்கிறது? தரமான ஒரு பிள்ளைகளை உருவாக்கி செல்வதில் இருக்கக்கூடிய மகிழ்ச்சி என்பது தனி விஷயம்தான். அதே மாதிரி நம்முடைய பிள்ளை செல்வங்களை வளர்க்கும் போது பல விஷயங்களை நம்ம கவனிக்கணும். அதுல இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? சகிப்புத்தன்மை. சகிப்புத்தன்மையை ஊட்டி ஊட்டி வளர்க்கணும். ஒரு மூணு பிள்ளைங்க இருக்கிறாங்களா, பெரிய பிள்ளை என்ன செய்வான், நம்ம வெளியில எங்கேயாவது போகும்போது சின்ன பிள்ளை முடிய பிடிச்சி ஒரே கையில் இழுத்து விட்டுருவான். அது ஆணு என்ன செய்யும், கத்தும். வந்து பார்த்தா என்ன நடக்கும், பாப்பா இவன் வந்து அடிச்சு விட்டான், ஏன்டா அடிச்ச, அது வந்து ரப்பரை ஒளிச்சு வச்சிருக்கிறான். அப்ப என்ன செய்யணும், அடிச்சியா முடியதான் இழுத்தியா, ஏன் மூஞ்சில இன்னும் ரெண்டு குத்து விட வேண்டியதுதானே? இப்படி சொல்லக்கூடாது. என்ன சொல்லணும், என்னப்பா இது, உன் வயசு என்ன, அந்த பிள்ளை வயசு என்ன, ஏன் விட்டு கொடுத்தா என்ன? quran ல உள்ள நாலு வசனங்கள், hadees கள், அல்லாஹ் quran ல சொல்லக்கூடிய சம்பவங்கள்லாம் உங்களுக்கு நினைவு வரலையா? நம்ம நினைக்கிறோம் என்னங்க இதெல்லாம் குழந்தைகிட்ட போய் சொல்லிட்டு இருக்க முடியுமா, பிள்ளைகிட்ட போய் சொல்லிட்டு இருக்க முடியுமான்ட்டு. அல்லாஹ் திருமறை quran ல லுக்மான் என்று சொல்லக்கூடிய ஒரு நல்ல மனிதர், அவர் தன்னுடைய பிள்ளைகளுக்கு சொல்லக்கூடிய அறிவுரைகள் குறித்து சொல்லுகிறான். யா புனைய லா துஸ்ரிக்கு பில்லா, என் அருமை மகனே, அல்லாஹ்வுக்கு இணை வச்சிடாத, பெரிய அநீதி. அல்லாஹ்வுடைய தன்மையை லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கற்றுக் கொடுக்கிறார்கள். அல்லாஹ் யார் தெரியுமா? கடுகு அளவு உள்ள ஒரு பொருளினுடைய விஷயத்தை கூட அல்லாஹ் உலகத்திலிருந்து எடுத்துருவான்.
பூமியில நடக்கும் போது அகம்பாவமா நடக்காத, பணிவோடு நடந்துக்கோ. என்ன விட்டா யார் உண்டு, இப்படி நடக்காத என்று லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய பிள்ளைகளுக்கு திருமறை quran ல சொன்ன அந்த அல்லாஹ் சொல்றான்ல, அந்த அறிவுரையை எடுத்து சொல்றானா இல்லையா? அதே மாதிரிதான் நம்ம பிள்ளைக்கும். ஏன் விட்டு கொடுக்க கூடாதா, விட்டு கொடுத்தா எனக்கு கெட்டா போவ, இப்படின்னு இந்த பல விஷயங்கள். அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவங்களுடைய வரலாற்றை பற்றி சொல்லும் போது அவங்க கிட்ட உதவி பெற்ற ஒரு ஆளை அவங்க உதவியை நிறுத்திடுவாங்க. தன்னுடைய மகள் மீது அவதூறு சுமத்திய காரணத்தினால உதவியை நிறுத்திடுவாங்க. உடனே அல்லாஹ் கேள்வி கேட்பான்ல, என்ன கேட்பான்? அல்லாஹ் உங்களுடைய பாவங்களை மன்னிக்க வேண்டும் என்று நீங்க விரும்பலையா, கொஞ்சம் விட்டு கொடுங்களப்பா அப்படின்னு சொல்லி அல்லாஹ் திருமறை quran ல சொல்றத பார்க்கிறோம். அப்போ குழந்தைகளுக்கு பிள்ளைகளை வளர்க்கும் போது பெருந்தன்மைகளை கற்றுக் கொடுக்க வேண்டும். அதே மாதிரி இதை இந்த மாதிரி நிறைய விஷயங்களை பார்க்கும்போது எப்படியெல்லாம் அந்த சைக்காலஜி அவங்க மாறிடுறாங்க. நாளைக்கு நடக்கக்கூடிய அல்லது நடந்த துன்பங்களை கூட சுமக்க தெரியல. இந்த கம்ப்யூட்டர்லையும் லேப்டாப்லையும் பேஸ்புக்லையும் வாட்ஸ்அப்லையும் மனித தொடர்புகளை துண்டித்து விட்டு இந்த தொடர்புகளோட இருந்த காரணத்தினால அவங்களுடைய சைக்காலஜி ப்ராப்ளம் எப்படி ஆயிடுது? திடீர்னு பார்த்தா இன்ன குடும்பத்துல இன்ன ஆளு தற்கொலை பண்ணிட்டாரு, சின்ன பையன். ஏன் தற்கொலை பண்ணாரு, என்ன காரணம்? டென்த்ல ஃபெயிலா, எட்டாம் கிளாஸ்ல ஃபெயில் ஆயிட்டாரா, டுவெல்த்ல ஃபெயில் ஆயிட்டாரா, அல்லது அவர் எதிர்பார்த்த மார்க் கிடைக்கலையா, இல்லைன்னா இப்ப என்ன ஃபெயில் ஆயிட்டா உலகத்துல வாழ முடியாதா? இப்படி ஊட்டி வளர்க்கணும். கல்வி வேண்டும், அறிவு வேண்டும். தமிழக அளவில் மாவட்ட அளவில் முதல் மாணவனாக நீ வர வேண்டும். அழகா படி, நச்சுன்னு படி, உன்னுடைய ஒவ்வொரு படிப்புகளும் ஆழமாக இருக்கணும். அதெல்லாம் மீறி நீ எக்ஸாம் எழுதும் போது, பரீட்சை எழுதும் போது எல்லாம் எழுதிய பிறகு விடை வருகிறது. எதிர்பார்த்தது தொண்ணூத்தி ஒன்பது, கிடைச்சது எழுபத்தஞ்சு. தற்கொலையா? இறந்துருவியா? உயிரை விட்டுருவியா நீ? அல்லாஹ்விடத்திலே உன்னுடைய உயிருக்கு பதில் சொல்லி ஆகணுமா இல்லையா? ஒன்னா ரேங்க் எடுத்தவர்கள் தமிழகத்திலேயே மாநிலத்தில் ஃபர்ஸ்ட் வந்தவர்கள் தான் இந்த பூமியிலே இப்போது வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களா? எழுத படிக்க தெரியாதவர்களுக்கு பல சீ இருக்கிறது உலகத்துல. கை நாட்டு போட தெரியாது, எழுத தெரியாது, படிக்க தெரியாது, கம்ப்யூட்டர் ஆன் பண்ண தெரியாது, லேப்டாப் ஆன் பண்ண தெரியாது. அவர்களுடைய சொத்து மதிப்பு பல சீகளாக இருக்கிறது. அப்ப என்ன, அழகாக புரிய வைக்கணும் பிள்ளைங்களுக்கு. சரிப்பா, உடனே நம்ம என்ன செய்யறோம்? அவங்கள போட்டு மிதிச்சு, அவனை பாத்தியா, இவனை பாத்தியா, பக்கத்து வீட்டு அப்துல்லாவை பாத்தியா, இதெல்லாம் இப்படி சொல்லி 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 ரொம்ப தூரமான ஒரு குழந்தைக்கு துன்பங்களை சகித்துக் கொள்ளக்கூடிய பண்பே இல்லாதவர்களாக நம்ம மாத்திரக்கூடாது. எதிர்கொள்ளணும், யாரா இருந்தாலும் நிக்கணும். இதை எதுக்கு நம்ம சொல்றோம் தெரியுமா? இப்ப நம்ம வாழக்கூடிய காலத்துல இந்த கல்லூரிகள் இருக்குல்ல, கல்லூரிகளா இருக்கட்டும் அல்லது பள்ளிக்கூடங்களா இருக்கட்டும், அதுக்கு கீழ் நிலையில உள்ள இடங்களா எதுவா இருக்கட்டும், முஸ்லிம் பையனா முஸ்லிம் பிள்ளையா, ஏய் அவனை பேசாத, யார் சொல்லுவா? சொல்றது ஆசிரியர், சொல்றது சக மாணவர்கள் அல்லது சில சங்கத்தினுடைய மாணவர்கள். ஏன் குண்டு வைக்கிறது இவங்க தான், தீவிரவாதி இவங்க தான், வீடு கொடுக்க கூடாதுன்னு நம்மளை எப்படி பாதிப்படைய செய்தார்களோ இதே பாதிப்பை நம்முடைய பிள்ளைகளுக்கு சென்றடைய செய்வார்கள். பிள்ளைங்க வெளிப்படையா வந்து நம்மள சொல்லாது, பாப்பா என்ன ஒதுக்குறாங்க, என்ன காரணம்னு எனக்கு தெரியல. சமீபத்துல கூட பெங்களூர்ல ஒரு பிரச்சனை, பர்தா போடக்கூடாது என்று வேற வேற மாணவிகள் எல்லாம் என்ன செய்கிறார்கள், ஆர்ப்பாட்டம் செய்கிறார்கள். பர்தாவை காட்டி காட்டி என்ன செய்கிறார்கள், அதை கேவலப்படுத்துகிறார்கள். அப்போ மன ரீதியா நமக்கு என்ன தோணும், நம்ம பிள்ளைகளுக்கு என்ன தோணும், பர்தா போடக்கூடாது போல, இஸ்லாமிய நம்பிக்கைப்படி தவறான கலாச்சாரம் போல, இப்படி எல்லாம் வந்து பருவ வயதில் படிக்கக்கூடிய நம்முடைய பிள்ளைகள் சந்திக்கக்கூடிய சவால்கள்ல தனிமைப்படுத்துதல் என்று சொல்லக்கூடிய ஒரு ஆயுதத்தை அதிகமாக அவர்கள் சந்திக்கிறார்கள். நாங்கெல்லாம் சின்ன வயசுல படிக்கும் போது இந்த ஓவியம் வரையக்கூடிய ஒரு வாத்தியார் சொல்லுவார், ஏ பாய் அப்படிம்பார். ஆஹ் அவர் பாய்ப்பா, அவரெல்லாம் வந்து தீவிரவாதி, இந்த மாதிரி சின்ன பிள்ளைங்களெல்லாம் சொல்லுவாங்க. அப்போ சக மாணவர்கள் அந்த பீரியடு முடிஞ்ச உடனே கேள்வி கேட்பாங்க, என்னது நீங்க ரொம்ப தீவிரவாதி தீவிரவாதிகளா என்னது எங்களுக்கு தெரியாதுப்பா, இப்படி எல்லாம் சொல்லுவோம். நாட்டுப்பற்று கிடையாதாம பாக்கி இந்த கேள்வி எப்படி வைப்பாங்கன்னா, அந்த நேரங்கள்ல இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் அந்த கிரிக்கெட் நடக்கும். நடக்கும் போது நம்மகிட்ட கேள்வியாவே வாத்தியார் கேட்பாரு, என்னன்னு பாய் நேத்து நீ யாருக்கு கை தட்டின? சின்ன பிள்ளை நம்ம, நமக்கு ஒண்ணும் தெரியாது, கிரிக்கெட்டே தெரியாது. அப்ப இது எதுக்கு சொல்ல வர்றோம்னா, இது மாதிரி பல ஆசிரியர்கள் அல்லது சில சங்க மாணவர்கள் இவர்களையெல்லாம் நம்முடைய பிள்ளைகள் சந்திக்க இருக்கிறார்கள். அப்படி ஊட்டுங்க வெறித்தனமா. இந்த உலகம் அற்பமானதுதான். உன்னை தீவிரவாதி என்று சொன்னாலும், உன்னை என்ன வாதி பழமைவாதி என்று சொன்னாலும், நிச்சயமாக அல்லாஹ் நமக்கு மறுமையில வெற்றி தருவான். கவலைப்படாதீங்க.
தளர்ந்துடாதீங்க, ஏக இறைவனை வணங்குவதனால் இந்த விமர்சனங்களை எல்லாம் நீங்கள் சந்திக்கிறதுக்காக தளர்ந்துடாதீங்கன்னு சொல்லி நம்முடைய பிள்ளைகளுக்கு விமர்சனத்தை சந்திக்கக்கூடிய மனநிலையை உருவாக்கணும். நம்முடைய ஜமாத்தில் மிகப்பெரிய அளவில் வந்து கோடைகால பயிற்சி முகாம் எல்லா மாவட்டங்களிலும் அதுக்கு உள்ளாக இருக்கக்கூடிய கிளைகளிலும் நாம நடத்த இருக்கிறோம். மே மாசத்துல இருந்து இன்ஷா அல்லாஹ் ஆரம்பமாயிரும். அதுல வந்து ஆண்கள், பெண்கள், அதே மாதிரி சிறுவர்கள், சிறுமிகள் இவங்களுடைய தனித்தனி பிரிவாக அந்த ஆண்களாக இருந்தால் அந்த ஆண்களுக்குரிய ஆசிரியர்கள், பெண்களாக இருந்தால் பெண்களுக்குரிய ஆசிரியர்களை வைத்து அழகான முறையிலே லேசான பாடத்திட்டங்கள் இதுகெல்லாம் நம்மளுடைய வகுப்புகளில் நடைபெற இருக்கிறது. அதுல நம்முடைய குழந்தைகளை சேர்த்து நல்ல விதமான முறையில் அவர்கள் ஒழுக்கம் உள்ள நல்ல ஒரு தரமான குழந்தை செல்வங்களாக வருவதற்கான வாய்ப்புகளை நம்முடைய பிள்ளைகளுக்கு ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய பெற்றோர்களாக இருக்க வேண்டும் என கூறி என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
الله أكبر الله أكبر.